முதல்வன் வந்து ஒரு மிக அது பயங்கரமான ஒரு ரைட்டிங் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் தான் அந்த படமே பண்ண முடியும். அந்த ஒரு எக்ஸாம்பிளே சொல்லிடலாம். அந்த வந்து இந்த நம்ம இன்டர்வியூ சீன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஒரு கான்வர்சேஷன் போகிற சீன் அது. அது வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு எழுதணும் அந்த படத்தை, அந்த சீனு. அது ஜஸ்ட் லைக் தட்லாம் எழுத முடியாது. ஒவ்வொரு சீனுமே ஒரு ஒரு இன்டர்வியூ மாதிரி கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர், அதுக்கப்புறம் ஒரு ஒரு டிபேட்டு, அதனால அப்படியே கலந்து போகிற சீன் அது. ஸோ அப்போ வந்து ஒரு சுஜாதா மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ரைட்டர் இருந்ததுனால அந்த சீன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சது. அன்னியன் வந்து ஒரு மல்டிபிள் பர்சன் டிசார்டர். அந்த படம் வந்து அது எவ்வளோ குழப்ப முடியுமோ அவ்வளோ குழப்பி எடுக்கலாம். ஆனால் ShanKar வந்து அவ்வளோ தெளிவாக எடுத்துருப்பார் அந்த படத்தை. இந்த படத்தை வந்து பார்த்துட்டு ஏ இந்த படம் புரியலடா, என்னடா அது குழப்புது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அன்னி நான் வேற யாரும் எடுத்திருந்தாங்கன்னா அந்த படத்தை குழப்பி வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு கிளீனான ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்காக இருக்கும் அன்னியன்ல. ஒரு சிக்கலான ஒரு ஸ்க்ரீன் பிளேவே அவ்வளோ எளிதாக மக்களுக்கு புரியுற மாதிரி பண்ண ஷங்கரால இப்போ என்ன அதில் வந்து தவற வர்றாரு தான் நமக்கே புரியல. பாட்டுக்காக இப்போ வந்து படத்தை பார்க்குற குரூப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
ஏ பாட்டு அப்படி எடுத்துட்டாங்கடா போய் பார்ப்போமா அப்படின்னா, இந்த பாட்டை பார்க்க எவ்வளோ தேட்டரில் போவோம், இன்னும் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணால் யூடியூப்லேயே வந்துருது பாட்டு, அது எதுக்கு தேட்டருக்கு போகணும், அவ்வளோதான்.
ம்.
ராஜமௌலி கிட்ட என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னா, அவர் வந்து அந்த ஒரு ஒரு எமோஷனல் சீன் இருக்குல்ல, எமோஷனல் சீனை வந்து ஒரு ஆக்ஷனோட கலந்து எலிவேட் பண்றது வந்து Rajamouli is a master of it.
So Raja, நம்ம சைல்ட்ஹுட் அடல்ட்ஹுட்டோட ஃபேவரட் டைரக்டர், நம்ம எல்லாமே இப்போ பிரமிப்போட பார்த்த ShanKar அவர்கள் டைரக்ட் பண்ணி வெளிவந்த கேம் சேஞ்சர் படம்.
ஆ ம்
அது இப்போ வர தகவல் பார்த்தா மோசமான தோல்வி அந்த படம் கிடச்சிருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேட் ஃப்ளாப், ஆந்திராலேயும் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கிற மாதிரி தெரில.
ம்
ஸோ உடனே ஷங்கரோடைய இரா முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு.
ம்
ஆனால் நம்மளும் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பார்த்தாலும் அதுதான் தெரியுது. ஷங்கரோட டிக்ளைன் வந்து இந்தியனுக்கு அப்புறம் கொஞ்சம் கிராஜுவலாக அவரோட படத்துல வர ஒரு அந்த ஸ்டாண்டர்டு, அவர் அந்த க அந்த கதையில இருக்கிற அந்த பிரமிப்பு வந்து குறைஞ்சிட்டே தான் வருது.
ம்
இப்போ ஷங்கரோடைய அந்த டவுன்ஃபால்க்கு என்னென்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் டவுன்ஃபால்னு உங்களுக்கு ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ரெண்டு படங்கள் ஓடலை. அதுக்கு நான் மெயின் காரணமாக நான் என்ன பார்க்குறேன்னா ரைட்டிங் தான்.
ம்.
அதுக்கான அந்த முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ShanKar sir வந்து எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான ரைட்டர்ஸோட கொலாபரேட் பண்ணுவார். ஃப்ரம் ஜென்டில்மேன்லேருந்து.
ம்.
இப்போ ஜென்டில்மேன் பார்த்தா அவரும் பாலகுமாரனும் சேர்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் காதலனும் பாலகுமாரன். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியனில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சுஜாதாவோட கை கொடுத்துருப்பாரு. அப்புறம் ஃபோர்த்தில் ஜீன்ஸில் திரும்பவும் பாலகுமாரனோட சேர்ந்துருப்பாரு. ஃபிஃப்த்தில் வந்து ஒரு ஒரு முதல்வன் மாதிரி ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்ட்னால கொஞ்சம் பொலிட்டிக்கல் நாலேஜ்லாம் கொஞ்சம் கேதர் பண்ணுறதுனால அதனால திரும்பவும் சுஜாதாவோட சேர்ந்துருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சுஜாதா சாரோடய பயணிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பாய்ஸ், அதுக்கப்புறம் வந்து அன்னியன், அதுக்கப்புறம் வந்து சிவாஜி, அப்புறம் எந்திரன் வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து எந்திரன் வரைக்கும் சுஜாதா தான் ஒர்க் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சுஜாதா சார் மறைச்சிட்டாரு. ஸோ அதனால வந்து திரும்பவும் அதனால வந்து அடுத்தடுத்த ரைட்டர்ஸோட கொலாபரேட் ஆனார். ஜெம் ஜெயமோகனோட கொலாபரேட் ஆனார். அதுக்கப்புறம் வந்து சுபா அவர்களோட கொலாபரேட் ஆனார். அதுக்கப்புறம் மதன் கார்கியோட கொலாபரேட் ஆனார். அப்புறம் மதன் கார்கியோட தம்பி கூட கொஞ்ச நேரம் அவரும் அவரும் சேர்ந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து அவரோட எப்பயுமே ஒரு ரைட்டர்ஸை நிறைய நம்பினார் அவர் வந்து ஃப்ரம் the ஸ்கிராட்ச்ல இருந்து. ஸோ அதனால வந்து அந்த பாலகுமாரனும் அந்த சுஜாதாவும் கொடுத்த தாக்கம் வந்து இவங்க அடுத்த ரைட்டர்ஸால கொடுக்க முடியலையோ அப்படிங்கிறதா எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டாக இருக்கு. ஏன்னா வந்து இப்போ வந்து முதல்வன் இருக்குல்ல, முதல்வன் வந்து ஒரு மிக அது பயங்கரமான ஒரு ரைட்டிங் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் தான் அந்த படமே பண்ண முடியும். அந்த ஒரு எக்ஸாம்பிளே சொல்லிடலாம். அந்த வந்து இந்த நம்ம இன்டர்வியூ சீன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஒரு கான்வர்சேஷன் போகிற சீன் அது. அது வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு எழுதணும் அந்த படத்தை, அந்த சீனு. அது ஜஸ்ட் லைக் தட்லாம் எழுத முடியாது. ஒவ்வொரு சீனுமே ஒரு ஒரு இன்டர்வியூ மாதிரி கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர், அதுக்கப்புறம் ஒரு ஒரு டிபேட்டு, அதனால அப்படியே கலந்து போகிற சீன் அது. ஸோ அப்போ வந்து ஒரு சுஜாதா மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ரைட்டர் இருந்ததுனால அந்த சீன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கர் சாரோட ரைட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாய்ஸ் விட்டுருக்கோம், பாய்ஸ் ஒரு ஜாலியான ஒரு படம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அன்னியன்லேயுமே சரி ஒரு சுஜாதா இருந்ததுனால அந்த ஒரு ரைட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருந்தது அன்னியன்ல. அந்த டைலாக்ஸ் டெலிவரி, அந்த ஒரு அஞ்சு பைசாவை அஞ்சு அஞ்சு தடவை கொ- கொள்ளையடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு டைலாக்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறமே வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேவும் சரி, அஹ் சுஜாதா கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேக்கும் இன்புட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து அஹ், அந்த அன்னியன்ல வந்து அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னாலே ஒரு அஹ், ஒரு அட்வான்ஸ்டான ஒரு படமாக தான் இருந்துச்சு.
ம்.
தெரியும், அன்னியன் வந்து அஹ், ஒரு மல்டிபிள் பர்சன் டிசார்டர். அந்த படம் வந்து அது எவ்வளோ குழப்ப முடியுமோ அவ்வளோ குழப்பி எடுக்கலாம். ஆனால் சங்கர் வந்து அவ்வளோ தெளிவாக எடுத்திருப்பார் அந்த படத்தை. இந்த படத்தை வந்து பார்த்துட்டு ஏ இந்த படம் புரியலடா, என்னடா அது குழப்புது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அன்னி நான் வேற யாரோ எடுத்திருந்தாங்கன்னா அந்த படத்தை குழப்பி வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு க்ளீனான ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்காக இருக்கும் அன்னியன்ல. ஒரு சிக்கலான ஒரு ஸ்க்ரீன் பிளேவே அவ்வளோ எளிதாக மக்களுக்கு புரியுற மாதிரி பண்ண சங்கரால இப்போ என்ன அதுல வந்து தவற விடுறாருன்னா நமக்கே புரியல. அதுக்கப்புறம் அன்னியனுக்கு அப்புறமே வந்து சிவாஜியா இருக்கட்டும், சிவாஜிலையும் சரி, அதுக்கப்புறமே வந்து எந்திரன். ச- எந்திரன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக அந்த சயின்டிஃபிக் டைலாக்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய சுஜாதா சார் இன்புட் கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டூ பாயிண்ட் ஓ திரும்ப பண்ணாங்கல்ல, அது பார்த்தா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமே கிடையாது.
ஆமா.
அஹ் அது வந்து ஒரு ஹாரர் படம் மாதிரி ஆகி போச்சு.
அது செத்து போய் ஹாரர் படம்.
அது வந்து ஆறா என்ன சொன்னாலும் ரெண்டாவது ஒரு பேய் படம் தான் அது.
ஆ.
அவர் ஆவி தான் பூந்த வேலையும் பக்குது தவிர சயின்ஸுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஆ.
சயின்ஸுக்கு சம்மந்தம்னா செல்போனு ஏன் செல்போனால குருவி வந்து சாவுது, அதுதான் வந்து ஒரு சயின்ஸே தவிர மற்றபடி அது அந்த பேக் ஸ்டோரி வருது இல்லை, அது ஒரு பேய் கதை.
ஆ. ஆமா.
இதே சுஜாதா இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு சம்திங் அதை பூந்து விளையாண்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அஹ் அந்த ஒரு மக்களுக்கு வந்து இன்னும் வந்து வந்து அது ஒரு இன்னொரு வேற லெவல் படமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ இதனால தான் வந்து மேபி சங்கர் சார் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரைட்டிங்ல வந்து கொஞ்சம் அவரோட இது கொஞ்சம் குறைஞ்சிட்டே வருது. மேபி அவர் இன்னொரு ஸ்ட்ராங் ரைட்டர்ஸ் அவருக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா திரும்பவும் எனக்கு வந்து சங்கர் சார் வந்து will make wonders தான் நான் நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, பொதுவா சங்கரோடைய ஒரு ஃபிலிம் நரேஷன் ஸ்டைல், ஒரு படம் நம்ம சங்கர் படத்துக்கு போனோம்னா படம் போய் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு பாட்டு, அந்த அந்த பாட்டுக்கு அப்புறம் போவோம், ஒரு டூயட்டே மூணு மூணு நாள் டூ டூயட் டூயட் இருக்கும்.
ம் ஆமா ம் ஆமா ஆமா
அதுல பயங்கர பிரம்மாண்டமா எடுத்திருப்பாங்க.
ம்
நம்ம வந்து ஒரு சின்ன குழந்தையா காலேஜ் பசங்க பார்க்கும்போது இதெல்லாம் பயங்கரமா ஆ பா- பாட்டுக்கு இவ்வளோ இருக்குன்னு.
இல்ல இல்ல அது எப்படின்னா அந்த பாட்டு பாட்டுக்காக படத்துக்கு போன கூட்டம் அப்பெல்லாம். அதுல வந்து முக்கியமா நம்ம பார்த்த நம்ம ஸ்கூல் டைம்ல பார்த்தது காதலன். அந்த டைம்ல காதலன் ரிலீஸ் ஆகி, ஏய் என்னடா த- த- தலையை சுடுறானா, கையை சுடுறான், காலை சுடுறானா, அப்படியே அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கான் டான்ஸ்.
ஆமா
அதுக்கப்புறம் வந்து என்ன வழிய பாட்டுல வந்து அப்படியே பறந்தே வந்து காஷ்மீருக்கு போறாங்களாம்.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு பாட்டுமே வந்து ஒரு ஃபேண்டசியா இருந்துச்சு காதலன்ல.
பாட்டுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் இப்போ
செலவுங்கிறத விட அது அவ்வளோ கிரியேட்டிவா இருக்கும்.
ஆமா,
அவ்வளோ கிரியேட்டிவ், அவ்வளோ நாலேஜ் போட்டிருப்பாரு அந்த ஒரு ஒரு பாட்டுக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தா இப்ப என்ன தோணுதுன்னா, பாட்டை வந்து இப்போ வந்து ஜ- ஆ.
இப்போ நிறைய மாடர்ன் ஜென்ரேஷன்ல வந்து பாட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். இப்போ ராஜமௌலி படம் பண்றாரு, ஆர் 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 இருக்கு, பாகுபலி இருக்கு, அதுல எதுவுமே ட்ரீம் சீக்வன்ஸ் சாங் எல்லாம் கிடையாது.
ம்.
அது கதையோடய ஒட்டி அந்த ஆன் ஸ்பாட்லேயே வர வர பாடல்கள் இருக்கு.
ம்.
அந்த சீன்ஸுக்கு தான் அவங்க அவ்வளோ செலவு பண்றாங்க. இதெல்லாம் ஓகே, எல்லாரும் பார்க்கும்போது இப்போ அந்த டூ தௌசண்ட் நைன்டிஸ்ல இருக்க அந்த ட்ரெண்ட் வந்து செட் ஆகும்.
ஆமா.
இப்போ இந்த கேம் சேஞ்சர்ல ஒரு மூணு நாலு டூ எயிட் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு மூணு டூ எயிட்.
இல்ல இப்பெல்லாம் ஆமா. அதுலயே ஒரு முக்கியமா ஒரு பயங்கரமா செலவு பண்ண பாட்டு வந்து படத்திலே வரல.
ஆ
அது இன்னொரு கொடுமையான விஷயம். அது அந்த படத்தோட லென்த்துக்காக படம் அஞ்சு மணி நேரமா படம், அதை அப்படியே கட் கட் பண்ணி அது அந்த பாட்டு அதில் போயிருச்சு.
ம் ம்
ஸோ வந்து அதான் சொல்றேனே, இந்த பாட்டுக்காக இப்போ வந்து படத்தை பார்க்குற குரூப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்
ஏய் பாட்டு அப்படி எடுத்துட்டாங்கடா போய் பார்ப்போமா அப்படின்னா, ஏ, இந்த பாட்டை பார்க்க எவன்டா தேட்டரில் போவோம், இன்னும் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணால் யூடியூப்லேயே வந்துருது பாட்டு, அது எதுக்கு தேட்டருக்கு போகணும், அவ்வளோதான்.
ம்
இப்போ எல்லாமே நம்ம கைக்குள்ள அடங்கிருச்சு.
ம் ம்
இப்போ இப்போ வந்து ஒரு பாட்டை பார்க்கறதுன்னா நமக்கு வந்து முன்னாடி நம்ம இருந்தபோது அஹ், தூர்தர்ஷன்ல வந்து ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். நம்ம நம்ம ஒளி மொழி போடுவோம் ஒரு பாட்டை. அதுக்காக எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து டிவி முன்னாடி உட்காந்துருப்போம். வேற பாட்டை பக்கத்துக்கு சோர்ஸே இல்லை. அது அப்புறம் டிவியில அப்புறம் சன் மியூசிக்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பாட்டும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தா அது கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்தே அப்படியே இப்போ யூடியூப் ஆகி இப்போ ஃப- எல்லாமே வந்து எப்படின்னா ரொம்ப ஈஸியா போயிடுச்சு எல்லாமே.
ம்
அதனால இதுக்காக தேட்டருக்கு போகணுமா அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு சின்ன ஒரு எல்லாருக்கும் ஒரு சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு.
அது எங்கேஜிங் ஸ்க்ரீன் பிளே அது இல்லை, அது ஒரு பெரிய இது. ப்ளஸ் இப்போ நிறைய
அதான் எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்லணும், one of the master screen screenplay writer Shankar sir. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து பார்த்தாலே ஒரு திங்க் பிக் தான். ஒரு எப்படி சொல்றது, ஒரு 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 கான்ஸ்டபிள் பையன் வந்து கவர்னர் பொண்ணை லவ் பண்ணுவான். அதுக்கப்புறம் வந்து ஒரு எழுபத்தஞ்சு வயசு தாத்தா வந்து அஹ், கத்தி எடுத்துட்டு எழுபத்தஞ்சு வயசு சுதந்திர போராட்ட தியாகி அவர் வந்து கத்தி எடுத்துட்டு வந்து ஒரு லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காக போராடுவார். அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கால அந்த டைம்ல அந்த அமெரிக்கால இருக்க ஒரு பிரின்ஸ், ஒரு என்ஆர்ஐ பிரின்ஸ், அவனுக்கு வந்து ஒரு இந்தியன் கேர்ள் மேல லவ் பண்ணிட்டு வருவானுங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு டிவி ஒரு சினிமாட்டோகிராஃபர் வந்து ஒரு ஒன்னா முதலமைச்சர் ஆகிறான். எல்லாமே பார்த்தா வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு இதா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சங்கர் சாருக்கு வந்து ஒரு அந்த கற்பனைக்கு வந்து கை கோக்குற மாதிரி எல்லாருமே அமைஞ்சாங்க.
ஒரு ரைட்டர்ஸ் கிரியேட்டிவிட்டியும் வந்தேன்.
ஆமா.
இப்போ வந்து அந்த ரைட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. இப்போ இன்ஃபேக்ட் இப்போ ஒரு எந்தெந்த டேரக்டருக்கெல்லாம் ஒரு ரைட்டிங் கெப்பாசிட்டி இல்லையோ அவங்கெல்லாம் பெருசாக ஃபேட் அவுட் ஆகிறாங்க.
ம்.
பாரதி ராஜாவே ஒரு காலத்தில் பெருசாக இருந்தது வந்து ஒரு டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பெருசாக அவரோட அந்த கிரியேட்டிவ் டீம் செல்வராஜா ஆகட்டும், பாக்யராஜா ஆகட்டும், இவங்க அந்த கிரியேட்டிவ் டீம் இல்லாத பெரிய இது.
செல்வராஜ்.
இப்போ மணிரத்னம் அவர்கள் என்னதான் நம்ம அங்கங்க சில தோல்வி இவ்வளோ தா தாண்டி நிற்கிறாருன்னா அவருக்கு ஓரளவுக்கு அந்த ரைட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு. சில சில இடங்கள்ல ஓகே கம்பெனி மாதிரி ஒரு ஒரு யூத்ஃபுல் படம், ஒரு காதல் கதையை கூட அவருக்கு கொடுக்குற கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ இந்த மாதிரி டேரக்டர்ஸை சரியாக ஏன் இவ்வளோ ஏன் நம்ம சுந்தர் சி இவ்வளோ இவரும் சங்கர் பீரியட்லாம் இவரும் ரெண்டு எயிட்டிஸ் ஆனாரு.
ம்.
ஆனால் இவ்வளோ நாள் கழிச்சு பதிமூணு பன்னெண்டு வருஷம் கழிச்சு அந்த மதகஜ ராஜா வந்து இவ்வளோ போடு போட்டிருக்குன்னா அப்போ ஒரு காமெடி சீன்ஸ் எழுதுற கெப்பாசிட்டி இருக்கு.
ம். அது அதுதான் அது நீங்க சுந்தர் சி சார் சொன்னா எனக்கு என்னன்னா, சுந்தர் சி சார் மேல வந்து தனிப்பட்டமான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இல்லை.
ம்
அது ஒரு ப்ளஸ்ஸும் சொல்லலாம், மைனஸும் சொல்லலாம். ஏன்னா அவரே இப்போ வந்து ஒரு ஓப்பனாக சொன்னார், நான் என்னதான் இவ்வளவு பெரிய வெற்றி படங்கள் கொடுத்தாலும் என்னோட என்னோட பேர் வந்து டாப் டேரக்டர்ஸ் லிஸ்ட்ல என் பேர் வர மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவரே கொஞ்சம் வருத்தமாக தான் சொன்னார்.
ம்
அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, சுந்தர் சி மேல நமக்கு தனிப்பட்டவாறு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. அவர் படம்டா, பட்டையை கிளப்பிடும்டா காமெடி அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து போவோம். அது காமெடியா இல்லைனா கூட சுந்தர் சியை பத்தி நம்ம பெருசா ஒரு ஓகேடா ஏதோ மிஸ் ஆயிடுச்சு காமெடி அப்படின்னு போயிருவோம். ஆனா சங்கர் சார் மேல அப்படி கிடையாது. அவர் மேல எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அவர் படம்னா அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், ஃபைட்டு இப்படி இருக்கும், அப்படி ஃபைட்டுக்கு அந்த கேமராவே இப்படி சுற்றி சுற்றி எடுப்பாரு, பாட்டுனா அங்கே போயிடுவார், எங்க இமய விண்வெளிக்கே போய் பாட்டு எடுப்பாரு.
ம் ம்
அந்த மாதிரி எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் சொதப்பினாலும் அவர் மேல விமர்சனம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதுதான் அவரோட ஒரு அவரோட மைனஸாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் டூ, அதுக்கப்புறம் கேம் சேஞ்சர் ரெண்டுமே வந்து அவரோட தோல்வி காரணம் என்னன்னா உண்மையில ரைட்டிங் தான். இன்னொன்று என்னன்னா கொஞ்சம் இன்னும் அவுடேட்டடா இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணுது.
நிச்சயமா ஒரு டைரக்டர் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும்.
ம்
நான் இப்போ சொன்ன மணிரத்னம் எக்ஸாம்பிளாக இருக்கட்டும், ஒரு ஒரு நான் அறு அறுபது வயசு மேலே இருக்கிற வந்து ஓகே கண்மணி மாதிரி ஒரு லிவ் ரிலேஷன்ஷிப் பற்றி எழுதுனான்னா அப்புறம் எந்த அளவுக்கு கரண்ட் ஜென்ரேஷனோட திங்கிங்கோட தாட் ப்ராசஸ் திங்கிங் இருக்கு, அது அப்படி இருக்கு.
ம் ம்
பட் இவர் அந்த நரேஷன் ஸ்டைல்லேருந்து கான்செப்ட்ஸ் எடுக்கிற ஸ்டைல் எல்லாமே கொஞ்சம் அவுடேட்டடாக இருக்கிறதாலேயே சங்கர் கிட்ட.
ம் என்னடா இது?
ஆனாலும் சங்கர் சார் ஒரு விஷயத்தை பார்க்கலாம், கேம் சேஞ்சர்லேயே நரேஷன் நான் அதை நோட் பண்ணேன்.
ம்
அவர்கிட்ட ஒரு எக்ஸிக்யூஷன் கெப்பாசிட்டி அது குறையவே இல்லை. ஒரு கரெக்டான கதையை கொடுத்து கரெக்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே கொடுத்து இந்த சீனை கொடுத்து இப்படி எடுக்கிறதுனா அது கரெக்டாக எடு கரெக்டாக எடுத்துறாரு. பட் ஆனால் அது கரெக்டான கதையும் ஸ்க்ரீன் பிளே அவர் கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை.
இல்லை, கரெக்டான ஸ்க்ரீன் பிளே கிடைக்க மாட்டேங்கிறா. அதுக்கு முன்னாடி மட்டும் அவர் என்ன கதையை த்ரீடியா போய் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ வந்து என்னன்னா அதுக்கான ஒரு கதையை வந்து இப்போ கூட இவர் பண்ண விஷயம் ரொம்ப நல்ல விஷயம். கேம் சேஞ்சரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட கதையை வாங்கி இவர் ஸ்க்ரீன் பிளே பண்ணார்.
ம்
ஏன்னா நம்ம வந்து அது வந்து உண்மையிலே நல்ல விஷயம். ஏன்னா வந்து எல்லா டே எல்லாருமே வந்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லா டிபார்ட்மெண்ட் நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு அவர் உட்காராம, ஓகே இன்னொருத்தர் நல்ல கதை கொடுத்தாருன்னா ஓகே அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதை பண்றதுங்கிறது இன்னொரு பெரிய விஷயம். ஏன்னா அது ரொம்ப சவாலான விஷயம். ஒரு கதை இப்போ நீங்க கூட ஒரு கதையை ஒன்று சொல்லிடலாம், ஆனா அந்த கதையை எப்படி ஸ்க்ரீன் பிளேவை கன்வெர்ட் பண்றதா இருக்கிற ஒரு டேரக்டரோட ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு.
ம்
ஏன்னா இப்போ பாரதி ராஜால இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா அவர் வந்து கதையை வெளில தான் வாங்குவார்.
ம்
அவர் கதை இன்னொரு ரைட்டருக்கு வந்து கதையை வாங்கி இவர் ஸ்க்ரீன் பிளே பண்ணி பண்ணுவார். கே எஸ் ரவிக்குமார் அப்படிதான், அப்புறம் ராஜமௌலி அப்படிதான்.
ம் ம்
அவர் எந்த படத்துக்கும் அவர் கதையை எழுதவே இல்லை.
இல்லை, அவர் ராஜமௌலியோட தந்தையே பெரிய ரைட்டர், ஸ்கிரீன் ரைட்டர்.
ஆமா, அந்த தந்தை கிட்ட இருந்து ரைட் கதையை வாங்கி இவர் அவரோட மேக் ஸ்கிரீன் பிளே அண்ட் மேக்கிங்ல வந்து அந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதாக மாத்துவார். எக்ஸிகியூஷன் வைஸ் அவர் வேற லெவல்.
ம்
ராஜமௌலி கிட்ட என்ன ஒரு பெரிய பிளஸ்னா அவர் வந்து அந்த ஒரு ஒரு எமோஷனல் சீன் இருக்குல்ல, எமோஷனல் சீனை வந்து ஒரு ஆக்ஷனோட கலந்து எலிவேட் பண்றது வந்து Rajamouli is a master of it.
ம்
ஏன்னா வந்து நீங்க எல்லா படத்துலையும் நீங்க பாருங்க, அந்த ஒரு ஒன்று இருக்கும். நம்ம விக்ரமாகடு காலத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி சொல்றது, இன்டர்வல் பழக்கே ஒன்றே போதும். ஒரு எமோஷனும் ஒரு ஆக்ஷனும் கலந்து பண்ணா அது ஒரு எலிவேட் ஆகுங்கிறத அதை அவர் சூப்பராக பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து எதிர்பார்க்க எல்லாருமே ஒரு எலிவேஷன், ஒரு மாஸ் எலிவேஷன், எலிவேஷன் எலிவேஷன் தேடி தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே வந்து ஒரு பிரம்மாண்டம். இப்போ கேஜிஎஃப் எதனால ஓடுனுச்சு?
அதனால வந்து ஒரு மாசு ஒரு மாசுங்க அப்பீலை விட ஒரு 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 ப்ராப்பர் டைம்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகணும்.
கரெக்டான டைம் ஒரு ஆமா ஆமா.
அப்பதான் வந்து எல்லா எதிர்பார்க்க ஒரு பெரிய டேரக்டர் எதிர்பார்க்கறது. ஸோ அதுதான் வந்து இப்போ சங்கர் சாருக்கு கொஞ்சம் மிஸ் ஆகுது.
ம்
ஏன்னா வந்து முதல்வன்லேயே இருக்கட்டுமே, இப்போ செகண்ட் ஹாஃப்ல வந்து இந்த அர்ஜுன் கையை தூக்குற சீன் வந்து ஒரு பயங்கரமான சீன்.
ம்
அதே வந்து ரஜினி சார் பண்ணி தான் நினைச்சு பாரு அப்படின்னு இருக்கும்னு.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் திரும்பவும் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு படம் திரும்ப பண்ணணும். ஏன்னா இப்போ திரும்ப வேல்பாரி பண்ண போறேன் அப்படின்னு தான் எல்லா இதுலையும் சொல்லிட்டு இருக்காரு.
பட் எனக்கு தெரிஞ்ச வேல்பாரி இவ்வளோ தோல்விக்கு அப்புறம் ஒரு ஹிஸ்ட்ரி பீரியட் சப்ஜெக்ட் வந்து சங்கர் நம்பி இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல.
இல்லை, அதுக்கான இன்வெஸ்டர்ஸ் சங்கர் சார் கிடைக்காம இருக்க மாட்டாங்க.
பட்
ஏன்னா வந்து ஒன்று வந்து இந்த ஸ்கிரிப்ட் மேலே இருக்க ஒரு ஒரு நம்பிக்கை. நான் வேல்பாரி வந்து படித்தவங்க எல்லாருமே வந்து அது வேற லெவல் கதை, அது அதோட நரேஷன் வேற மாதிரி இருக்கும். இது எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணாங்க அதுவே ஒரு சவாலான விஷயம். ஸ்க்ரீன் பிளேவும் எழுதி முடிச்சுட்டேன்னு தான் சொல்றாரு. ஸ்க்ரீன் பிளே வந்து அதை படிச்சுட்டு கண்டிப்பாக அது வேற லெவலில் இருக்குது அப்படின்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தானாக வரும். ஆனால் என்னடானா எக்ஸிக்யூஷனில் சொதப்பக்கூடாது.
ம்
அது கண்டிப்பாக வந்து அந்த லெவலில் வந்து சங்கர் சார் வந்து, ஏன்னா சங்கர் சாருக்கு இது ஒரு புது கிரவுண்டு. ஏன்னா அவர் இது வரைக்கும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ முதல் முதல்ல இதை பண்ணுறாருன்னா அதுக்கான ஒரு ஹோம்ஒர்க்கும் அவர் கண்டிப்பாக பண்ணியிருப்பாரு.
ம்
ஸோ இதனால இந்த ரெண்டு படங்கள் கொடு கற்றுக் கொடுத்த பாடம் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதெல்லாம் எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறதையும் ஒரு இதுக்கு மேலே தெளிவாக இருப்பார் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே பண்ணுறதுங்கிறது ஒரு ஷுவர் ஷாட்டுங்கிற டூ ஆர் டை தான் ஒரு சுச்சுவேஷன். ஸோ எப்படிங்கிறது பார்ப்போம். இதனோட இந்தியன் த்ரீ வேறு இருக்குது.
இந்தியன் த்ரீ இடத்துல ஓடிடியில் இதுக்கப்புறம் எங்க
இல்லை, இந்தியன் த்ரீ தியேட்டர் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த படம் தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பிக்கையான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அதை பார்த்தவங்க அந்த கமல் சாரே வந்து அந்த இந்தியன் த்ரீ தான் எனக்கு கொஞ்சம் நம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இந்தியன் த்ரீ தான் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
இந்தியன் டூ கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்தியன் டூ வந்து ஓடாதனால இந்தியன் த்ரீக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக இருக்குமே தவிர அதுவும் நல்ல விஷயம் தான். ஸோ படம் பார்த்தா அது சர்ப்ரைஸ் பண்ணால் இன்னும் நமக்கு நல்லாவே இருக்கும்.
ம்
ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ சங்கர் சார் வந்து இதுக்கப்புறம் அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டீமையும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறீங்க உங்கள் டீம் பற்றி?
இல்ல, சங்கர் கிட்ட அசிஸ்டன்ட் ஆகி வெளில போ போன அட்லி வந்து பெருசா அச்சீவ் பண்ணிக்காரு. ஆனா என்னன்னா இப்போ அட்லி படங்கள் பார்க்கும்போது இப்போ நான் கேம் சேஞ்சர் ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்த ஃபீல் என்னன்னா, அட்லி படத்துக்கான ட்ரெய்லர் இப்படிதான் இருக்கும், ஜவான்லாம் இப்படிதான் இருந்துச்சுன்னு.
ம் ம்
ஸோ அந்த மேக்கிங் ஸ்டைல்லே நிறைய பேர் பண்ணாததால இப்போ சங்கர் ஃபர்ஸ்ட் தன்னோட இண்டிவிஜுவல் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் நிறைய மாத்திக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அசிஸ்டன்ஸ்லேயே இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த காந்தி காந்தி சார் இப்போ செல்லமேல எடுத்தாரு, அந்த காந்தி கிருஷ்ணா, ஆஹ் அவர் அவர்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் ரைட்டிங் கெப்பாசிட்டியில் அவர் சுஜாதா கொஞ்சம் நெருக்கமாக இருந்தார்.
ஆதி கிருஷ்ணா.
ஸோ அதனால ரைட்டிங் டேலண்ட் இருந்து இருக்கிற அசிஸ்டன்ஸ் கொஞ்சம் நிறைய ஹையர் பண்ண நினைக்கிறேன்.
ம் ம்
இன்ஃபேக்ட் அவர் சன்னே இப்போ முருகதாஸ் கிட்ட அசிஸ்டண்டாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது கூட நாளைக்கு அவர் சன் ஒரு நல்ல ஒரு ஒரு ரைட்டிங் கெப்பாசிட்டி வந்தால் அதுவே இந்த மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற வந்தாங்கன்னா அதுவே சங்கர் பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க கொடுப்பாரு.
ம்
ஸோ அதான் ஒரு ரைட்டிங் கெப்பாசிட்டி இல்லை கிரியேட்டிவ் அசிஸ்டன்ஸ் ஹையர் பண்ணாருன்னா நல்லாவே இருக்கும்.
சரி, பார்ப்போம். சரி, அடுத்தது வேல்பாரி. ஏன்னா நான் வந்து ரொம்பவே ரசித்து படித்த ஒரு நாவல் அது. ஸோ சங்கர் சார் எடுக்கிறாங்கனால ரொம்ப சர்ப்ரைஸ், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு. அது சீக்கிரம் எடுக்கணும். அது சீக்கிரம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகும் ஸ்டார்ட் பண்ணாலே. அது சீக்கிரம் எடுத்து திரும்ப சங்கர் சார் வந்து தான் யாருங்கிறத திரும்ப தமிழ் இந்தியன் சினிமாக்கே ப்ரூவ் பண்ணுற ஒரு கரெக்டான ஒரு சப்ஜெக்ட் தான் அவர் எடு கையில் எடுத்திருக்காரு. ஸோ பார்ப்போம்.
ஓகே.